வணக்கம், welcome to Thanjavur Samayal. Sri Lankan ஸ்டைலில் Lavariya எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் நம்ம செய்யக்கூடிய கொழுக்கட்டையை தான் அவங்க இடியாப்பமாக பிழிஞ்சு செஞ்சுருக்காங்க. அதை செய்கிறதுக்கு அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்கலாம். இந்த வெல்லத்தில் மண் இல்லை, அதனால் நான் இப்படியே செய்கிறேன். வெல்லத்தில் மண் இருக்கும்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இதே மாதிரி செய்யணும், அவ்வளவுதான். இந்த வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு கப் தேங்காய், அரை கப் வெல்லம் ஒரு கப் தேங்காய் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் இதில் வெல்லமும் தேங்காயும் தான் சேர்க்குறேன். உங் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, வேர்க்கடலை, எள், நம்ம நார்மலாக கொழுக்கட்டைக்கு என்னென்ன பூரணம் செய்வோமோ அது எல்லாமே இதுலேயும் செஞ்சுக்கலாம். வெல்லமும் தேங்காயும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி தண்ணி நல்லா குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறம் இது கூட நீங்கள் நட்ஸு ஏதாவது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை கொஞ்சம் அரைச்சிட்டு பவுடராக சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது கூட அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இடியாப்பம் பிழியறதுக்கு எடுத்த மாவில் மிச்ச மாவு அதில் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். நீங்கள் மாவு புதுசாக எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் இடியாப்ப மாவு, தேவையான அளவு உப்பு, ஒன்றரை கப்புலேருந்து ஒன்றே முக்கால் கப்பு வரைக்கும் சுடுதண்ணி தேவைப்படும். நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா மாவை கலந்து விட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும், ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு உள்ளே பூரணத்தை உள்ளே வச்சு இலையை வச்சு மூடிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப திக்காக பிழியக்கூடாது, இந்த அளவுக்கு தான் கொஞ்சமாக பிழியணும். இப்போ ஒரு கட்டையில் மாவு எடுத்தோம்னா ஒரு இடியாப்பம் தான் பிழியும் இடியாப்ப பிளேட்டில். இந்த கொழுக்கட்டைக்குனா மூணு தான் பிழிஞ்சுக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் நம்ம இப்படி மூடி வைக்கும்போது அது மாவு கொழுக்கட்டை மாதிரியே ஆகிடும். மாவில் கொழுக்கட்டை செஞ்சால் எப்படி மாவாக தெரியும் மேலே, அது மாதிரி ஆகிடும் ரொம்ப பிழிஞ்சிங்கன்னா. இந்த அளவுக்கு பிழிஞ்சிட்டு இதை எடுத்து ஒன்று மேலே ஒன்று அடுக்குனீங்கனாலும் அது அமுங்கி போயிடும். அந்த லைன் தெரியாது, இடியாப்பம் மாதிரி தெரியாது, மாவு மாதிரி தெரியும். ஒன்று மேலே ஒன்று அடுக்காமல் தனித்தனியாக அடுக்கிட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். இலையோட கலர் மாறிடும் வெந்துருச்சுன்னா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான இடியாப்ப பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்து நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம ச கொழுக்கட்டை மாவில் செய்கிறது சில நேரம் அழுத்தமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.